Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பப்பாளி ஜூஸ், அதாவது பப்பாளி கசாயம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பப்பாளி கசாயம் செய்கிறதுனாலையும் இந்த பப்பாளி கசாயத்தை நம்ம குடிக்கிறதுனாலையும் நமக்கு என்ன பயன்கள் அப்படிங்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு பப்பாளி இலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து பொறிச்சிக்கலாம். இதை வந்து நாங்கள் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இதை சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த கசாயத்தோட நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரகம், இஞ்சி, இதை ரெண்டையும் வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். இந்த பப்பாளியில் இருக்கிற சாறு வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து ரத்த வெள்ளை அணுக்கள் ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை அதிகரித்து தரக்கூடிய அந்த சக்தி வந்து இந்த பப்பாளி இது இலைகளுக்கு இருக்கிறதுனால தான் இந்த டெங்கு, மலேரியா இந்த மாதிரி ஃபீவர்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா இந்த பப்பாளி கசாயத்தை வந்து குடிக்க சொல்கிறாங்க. டெங்கு, மலேரியா இந்த மாதிரி காய்ச்சல் வந்து நமக்கு வர்றதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே போயிடுங்க. ஸோ அப்படி ரொம்ப குறைஞ்சிட்டே போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து அந்த நிலைமை ரொம்ப மோசமாயிடும். அதை வந்து நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக, வெள்ளை அணுக்களை அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பப்பாளி கஷாயத்தை வந்து குடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம இந்த இஞ்சி, ஜீரகம் இது ரெண்டையும் வந்து இந்த சுடு தண்ணிக்குள்ளே உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பப்பாளி விதையை கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பப்பாளி இலை எல்லாத்தையும் இதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். ஸோ 3 வந்து நல்லா சம அளவுக்கு கொதித்து நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். 1 டம்ளர் வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். பாருங்கள், இறக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கஷாயத்தை வடிகட்டிக்கலாம். குழந்தைங்களா இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 ml அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 வேளைக்கு கொடுங்க, ஒரு 3 நாளைக்கு. பெரியவங்களாக இருந்துச்சு அப்படின்னா காலையிலையும் சாயந்தரம் ஒரு ஹாஃப் டம்ளர் அப்படிங்கிற விதத்தில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 3 நாளைக்குள்ளே காய்ச்சல் வந்து சீக்கிரமாக சரியாயிரும். ஒயிட் பிளட் செல் வந்து நல்லா இன்க்ரீஸ். இந்த மாதிரி வந்து நீங்கள் கஷாயத்தை வச்சு வீட்டில் இருக்கிறப்போ ஃபீவர் வந்தப்போ நீங்கள் குடிங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நிறைய பயனுள்ள தகவல்களை நம்மளுடைய வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.